கரிமலை ஏற்றம். இப்போ தான் நாங்கள் கரிமலை ஏற போகிறோம். நானும் என் பொண்ணும். அதோ என் பொண்ணு முன்னாடி போயிட்டுருக்கா. கரிமலை ஏற்றம் இப்போ தான். அதை பாருங்கள். அதாவது மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், ஆன்மீகங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஆன்மீகத்தை கடைப்பிடிக்க முடியும். ஏன்னா முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்கோம், இந்த ஜென்மத்தில் பாவத்தை கழிக்கிறோம். இந்த பிறப்பு வந்து சாதாரண பிறப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிறப்பு வந்து பாவம் எதுவும் செய்யக்கூடாது, செய்தாலும் மறுபடியும் பிறப்பெடுத்து அந்த பிறவி நாய் பிறவியாக எடுக்கணும், தண்டனை கிடைக்கும். இனிமேலாவது ஆன்மீகத்தை கடைப்பிடிங்க, பாவத்தை செய்யாமல் இருங்க. பாவங்கள் செய்யவே கூடாது. ஒருத்தனை ஏமாத்துறது, கொலை பண்ணுறது, கொலை பண்ணுற மாதிரி பேசுகிறது, இது எதுவுமே வேண்டாம். ஆன்மீகத்தை கடைப்பிடிங்க. ஒருத்தனை கொல்லணும்னு நினச்சிட்டாலே, மனசில் நினச்சிட்டாலே அது பண்ணது காரணம்தான். நான் சொல்லலை, இது ஆன்மீகம் சொல்லுது. ஏன்னா இன்றைக்கி சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள் உலாவிய இடத்துல இருக்கிறோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா பெரிய பாதை அழுதாமலை ஏறி இறங்கியாச்சு. இப்போ வந்து கரிமலையை நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கோம், நானும் என் பொண்ணும்.